இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதாபிளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட்டிங் வீடியோ வந்து போட்டாச்சு வீடியோவில் வந்து. இப்போ அதை வந்து தைக்கிறது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ இது எவ்வளோ சீக்கிரம் அதை முடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இந்த வீடியோவில் வந்து. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு பத் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். இப்போ அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாமே கட்டிங் போட்டு வச்சுருக்கோம். டக்கு டக்குன்னு தைக்கிறது மாத்திரம்தான் வேலை. இப்போ கரெக்டாக முதல்ல வந்து பின்பாகத்தை ஓட்டிக்கிடுவோம். ஒரு கால் இன்ச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து மடக்கி அடிச்சுக்கலாம். நீங்கள் ஒரே தையலில் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு அதை அப்படியே மடக்கி தைச்சிக்கலாம். கொஞ்சம் ஃபினிஷிங் வராது. இந்த மாதிரி நீங்கள் மடக்கி அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு தையலாக இருக்கும். கரெக்டாக அப்பப்போ அந்த அந்த வேலையை முடிச்சுக்கிட்டுருங்க. இப்போ இதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்து டாட் பிடிச்சிக்கிறங்க. நான் டாட் பிடிக்கிறதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி எல்லா வீடியோலையும் போட்டிருக்கேன். கீழே வந்து அரை இன்ச்சு, மேலே வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு. இப்போ பின்பாகத்தோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பட்டி எப்படி அடிக்கிறதுங்க வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து பின்பாகத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்லீவ் ஓட்டுறதை பார்க்கலாம் எப்படி அடிக்கிறதுங்கிறத. நம்ம ஆல்ரெடி இதில் கையெல்லாம் குடஞ்சி வச்சுருக்கோம். கை குடஞ்சிருக்கிறதுனால பார்த்து ஓட்டிக்கிறங்க. ஒன்று அந்த பக்கம் வந்திருக்கேன், இந்த பக்கம் மாற்றி அடிச்சுக்கிறேங்க. இது அப்படியே ஓட்டு தையல் போட்டுக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் என்ன மடக்கியிருக்கீங்களோ அதே அளவு தான் கடைசி வரைக்கும் வரணும். இல்லைன்னா தைக்கும்போது ஏற்ற இறக்கம் வரும். கையை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு கை குடஞ்சிருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கான்னு மாற்றி அடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத வந்து கையை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கையை எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து முன்பாகம் பிடிக்கிறத பார்க்கலாம். நான் வந்து பட்டி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் எக்ஸ்ட்ரா துணி மாத்திரம் போட்டு அதை பட்டி அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ உங்கள் உங்களுக்கு வந்து எந்த அளவு தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு பட்டினா நம்ம அந்த ஒரு மூணு இன்ச்சு அகலத்துக்கு வந்து நான் ஈஸியாக எப்படி அடிக்கிறதுங்கிறத வந்து காமிக்கிறேன். அளவு எடுக்கிறதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
இப்போ திக்னஸ்க்கு வந்து இந்த அகலத்தை வந்து வச்சுக்கிறோங்க. அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம் பட்டியில். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பட்டி அடிக்கிறது. நீங்கள் தைக்கும் போதே வளைச்சி தைச்சிக்கிறோங்க. அதே மாதிரி அந்த பட்டியும் அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பட்டியும் ஒரே அளவு இருக்க மாதிரி இந்த பட்டியை வந்து போட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு அடித்து வச்சுருக்கதை இப்படியே டாட் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணுறது அண்ணி. இப்படியே ஷோல்டரை கனெக்ட் பண்ணிக்கிறோங்க. இது மெயின் டாட்டுக்கு மாத்திரம் வந்து ரெண்டு தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு டாட் பிடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்தில் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த பக்கம் மடக்கி விட்டுக்கிறோங்க அதை வந்து. இப்போ இதில் வந்து பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். லைட்டாக எக்ஸ்ட்ரா தள்ளி இருக்கிறத வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு பட்டியை கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம டாட் பிடிச்சி வச்சுருக்க முன்பாகத்தை அதில் வச்சு அடிச்சிடலாம். அதை அப்படியே கரெக்டாக மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். இது முன்பாகத்தை வந்து கீழே வச்சுக்கிறோங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு தையல் கட் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து அதை பார்த்து வந்து நீங்கள் அடிச்சுக்கிறங்க. இப்போ ரெண்டு அளவும் ஒரு அளவாக இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. அளவு ரெண்டும் முன்பாகம் ரெண்டும் கரெக்டாக ஒரே அளவாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இதில் ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா கரைச்சி விட்ருங்க. இது வந்து நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணும்போது அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ கொக்கி பட்டி வி பட்டி வந்து அடிச்சிடலாம். இப்போ நான் அது கட்டிங் வீடியோவில் வந்து இது எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக வெட்டி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு. இப்போ இது வந்து நான் கொக்கி வைக்கிறதுக்கு அடிக்கிறேன். ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்கிறேங்க. அப்படியே மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அதில் எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்டு அப்படியே இதை வந்து ரெண்டு இது மடக்கிடலாம். இப்போ இதில் அப்படியே லாஸ்ட்டு இதில் ஒரு தையல் போட்டுருங்க. அதை கீழே மடக்கி இருக்கிறத ஈவனாக மடக்கிக்கிறங்க. அதை நம்ம வந்து வ வி பட்டி அடிச்சிடலாம். அது வந்து வெளிப்பக்கமாக இருந்து உள்ள அடித்தோம். இது வந்து உள்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்கிறங்க. கால் இன்ச்சு பிடிச்சிங்கன்னா அதே கால் இன்ச்சு கடைசி வரைக்கும் அடிச்சுட்டு வந்துருங்க. அதில் இதுலேயும் ஒரு படிமான தையல் போட்டுடலாம். எப்போவுமே கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை மடக்கிட்டு இப்போ நீங்கள் வளையம் வைக்கிறதுனா ஒரே தையல் ஓட்டிடலாம். இப்போ நான் அதில் வந்து வி உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இப்போ இதை மடக்கிக்கிறங்க. மடக்கிட்டு அளவு பார்த்துக்கிறங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து விட்டுருங்க. தையலுக்கு வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிக்கணும். கரெக்டாக டாட் பாயிண்டில் ஒரு இது, அதே மாதிரி பட்டி ஜாயின் பண்ணுறதுல ஒரு இது ஒரு தை இது ஊக்கு, அதே மாதிரி லாஸ்ட்டில் ஒன்று. இப்போ இந்த இது வந்து அஞ்சு கனெக்ட் பண்ணிக்கிறங்க. வைக்கும்போது எப்போவுமே இதில் வந்து ஒரு கொக்கி வச்சிடணும். இந்த பட்டியிலையும் இதுலேயும் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இழுத்து போடும்போது ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் கப் சைஸு. இப்போ இதில் அப்படியே வி அடிச்சிடலாம். தையல் மாத்திரம் வந்து கொஞ்சம் பொடி தையலாக வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு ரெண்டு தையலாக வேணும்னா நீங்கள் ரெண்டாக போட்டுக்கலாம்.
நீங்கள் கொக்கி கட்டும்போது கரெக்டாக இதை கணக்கு பண்ணி கொக்கி கட்டிக்கிறங்க. இப்போ இந்த வீலை வந்து கரெக்டாக இந்த இந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் அளவு பார்த்துக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கரைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பின்பாகத்தில் வந்து அதை ஜாயின் பண்ணிடுவோம். நம்ம எந்த அளவு நீங்கள் அளவு வந்து தைக்கிறது கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவு வந்து தே தைச்சிக்கிடுங்க அதை. இப்போ இதில் வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறது தான் வேலை. இப்போ இது வந்து நான் பா கழுத்து போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் அது பா அடித்து காமிக்கிறேன் எப்படின்னு. பீஸை வந்து கரெக்டாக இப்படி பிரித்து போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு லென்த்து எவ்வளோ தேவைங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸை வச்சு அளவு, உங்களுக்கு அளவு தெரியலைன்னா ப்ளவுஸ் வந்து அளவு வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைங்கிறத. ஏன்னா ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் வந்து கழுத்து பீஸ் அடிச்சுட்டு ஜாயின் பண்ண முடியாது. இப்போ ஃபுல்லாக ஜா எல்லா பீஸும் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து உள்ளார வந்து மடக்கி அடிச்சிருங்க அதை ஃபுல்லாக. இப்போ இந்த பீஸை வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஒரே மாதிரி இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து கழுத்து வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த கொக்கி பக்கம் வச்சுக்கிறோங்க. இது வெளிப்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்கிறங்க. நீங்கள் கழுத்துக்கு எவ்வளோ அகலத்துக்கு பீஸ் விட்டு வெட்டியிருக்கீங்க அதை வச்சு பார்த்துக்கிறங்க. இப்போ இது வந்து ஒரு ஒரு ப்ளீட் வந்து இதில் வந்து பிடிச்சி விட்டுக்கிறங்க. அப்போ வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடி நெக்கு வந்து ரவுண்டு அழகாக வரும். பீஸ் அடிக்கக்கூடாது, இது இழுக்கக்கூடாது கழுத்து பீஸை. அதே மாதிரி பாக்கழுத்து கரெக்டாக வெட்டியிருக்க இடத்துல வந்து பீஸை வந்து ஒரு மடக்கு மடக்கிக்கிறங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த நெக்கு வந்து நல்லா திரும்பும். ஊசியை இறக்கிட்டு அந்த பாக்கு நேராக திருப்பிக்கிறங்க. அதை வந்து பீஸை வந்து எங்கெங்கே பா வெட்டியிருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஊசியை இறக்கிட்டு திருப்பிக்கிறங்க.
அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வரும்போதும் ஒரு நாலஞ்சு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்டுக்கிறோங்க. உள் பக்கத்தில் ஒரு ரெண்டு பிடிச்சிங்கன்னா முன் பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணாவது பிடிச்சிக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி கொக்கி பக்கத்தில் மடக்கி விட்டோமோ அதே மாதிரி வந்து லாஸ்ட்லேயும் மடக்கிடுங்க. இப்போ அந்த டேர்ன் பண்ணுற இடத்துல மாத்திரம் ரவுண்டு கரெக்டாக வர்றதுக்கு மாத்திரம் சின்ன சின்னதாக வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு மடக்கு வந்து அதில் மடக்கி கால் இன்ச்சு அடிச்சிருக்கோம். அதனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே உள்ளே வச்சு இதை திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஒரு தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கு நீட்டாக வந்துடும். கரெக்டாக அந்த தையலோடு சேர்த்து அதில் வந்து மடக்கிடுங்க. நீங்கள் முன்னாடி வந்து ஃப்ளீட் பிடிச்சிட்டதுனால நெக் வந்து சுருக்கம் இல்லாமல் சூப்பர் அழகாக வரும் பார்க்குறதுக்கு. மடக்கி இருக்க இடத்துல வந்து ஊசியை இறக்கிட்டு அதுக்கு நேராக திருப்பிக்கிறங்க. கரெக்டாக அந்த ஷார்ப்பாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து ஊசியை வந்து திருப்புங்க நிப்பாட்டி. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். நீங்கள் ஸ்டார் கழுத்து பா கழுத்தெல்லாம் இந்த மாதிரி அடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நீங்கள் பீஸ் வந்து வெட்டும்போது கணக்காக வெட்டிக்கிறங்க இதே அளவுக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளர வந்து இதில் வந்து கரைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸில் வந்து பட்டுரும். நீங்கள் வெட்டும்போதே அளவாக பீஸ் வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே கட் பண்ணுறதுக்கு வேலை இருக்காது. இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ வந்து எஜ்ஜு தையல் மாத்திரம் ஒன்று போட்டுடலாம். கரெக்டாக ஒட்டுலே தையல் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதுவும் கரெக்டாக அந்த மூலையில் கொண்டு வந்து நிப்பாட்டி ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. அப்போ தான் வந்து பா வந்து நல்லா ஷார்ப்பாக வரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம கால் இன்ச்சு விட்டுட்டு கழுத்து பீஸ் அடித்தது கரெக்டாக அந்த வி வந்து கொக்கி மாட்டுற லெவலுக்கு இருக்குது பாருங்கள். அதை கணக்கு பண்ணி நீங்கள் பீஸ் அடிச்சுக்கிறீங்க. இப்போ அந்த நம்ம ஃப்ளீட்டு முன்னாடி பிடிச்சி விட்டதுனால அழகாக அந்த ரவுண்டு வந்துருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. அப்போ அந்த அந்த ஃப்ளீட் வந்து பார்க்கறதுல வந்து நம்ம ரவுண்டுக்குமே நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பா எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு நம்ம பீஸ் போ பீஸ் வந்து வெட்டுறதுல தான் இருக்குது பாக்கழுத்து தைக்கிறதுக்கு. இப்போ ஏற்ற இறக்கம் பார்த்துக்கலாம். அளவு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. முன்பாகம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து வெளிக்கையே அளவு கரெக்டாக எங்கே நாச் போட்டிருக்கீங்களோ அதுலேருந்து ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. அளவு கரெக்டாக பார்த்துக்கிட்டு ஒரு க எவ்வளோ தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா அரை இன்ச்சு தையல் போட்டுருங்க. கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு போட்டுருங்க. கை இழுக்காமல் தைங்க. கழுத்து பீஸும் கையும் வந்து இழுக்கக்கூடாது. நம்ம கையில் போட்டிருக்க நாச்சும் ஷோல்டரும் வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து ஜாயிண்ட் ஆகணும். கையை எடுத்துட்டு இது பண்ணாமல் அப்படியே திருப்பிட்டு ஒரு தையல் போட்டுருங்க. அதில் வந்து இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து கணக்கு பண்ணியிருக்கோமோ ரெண்டரை இன்ச்சுன்னா கரெக்டாக அந்த அளவு வந்துருக்கு பாருங்கள். இது போடும்போது ஃபினிஷிங் சூப்பராக வரும் ப்ளவுஸ் வந்து. இப்போ நம்ம சென்ட்ரு பார்த்துட்டு கை ஜாயின் பண்ணுறது தான். அதே மாதிரி நம்ம அந்த பக்கமும் அந்த கையை வந்து ஜாயின் பண்ணிடலாம். கை குடஞ்சிருக்கிறது வந்து முன்பக்கம் வரணும். இந்த நாச் போட்டிருக்கிறது சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவு பார்த்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு தையலுக்கு சேர்த்துருக்கீங்கிறத வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. இந்த பக்கமும் க ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அளவு பார்த்துருவோம். இப்போ கையில் மார்க் பண்ணியிருக்கிறத வச்சு நம்ம அப்படியே வந்து கை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் ப்ளவுஸில் அப்படிங்கிறத வச்சு சென்ட்ரு கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த இதை வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்னா அந்த அளவுக்கு அந்த மார்க்லேருந்து அப்படியே தையல் போட்டுருங்க.
நான் ஆம்கோல் அளவு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன் ப்ளவுஸில். இப்போ நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கோம். அந்த ப்ளவுஸில் வந்து இந்த இடத்துல வந்து வெட்டி இருக்கிறோங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ண கட் பண்ணும்போது இதில் வந்து நம்ம நாச் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அதிலே அப்படியே நேர தையல் ஓட்டிடலாம். நம்ம இடுப்பளவும் கரெக்டாக பார்த்து தையல் போட்டிருக்கோம், இது மார்க் பண்ணியிருக்கோம். அதில் அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தையல் போடுறதுக்கு. லைனிங் ப்ளவுஸ்னால் நம்ம ஓவர்லாக் போடுவோம், அதில் வந்து போயிடும் உள்ளர. நீங்கள் சாதா ப்ளவுஸில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்துக்கலாம். ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் ப்ளவுஸை. கரெக்டாக சென்ட்ரு வந்து இழுத்துக்கிறோங்க. இப்போ தையல் எத்தனை ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை இழுத்து பார்த்துட்டு எத்தனை தையல் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து போட்டு கொடுத்துருங்க. இப்போ நம்ம விட்டுருக்கிறது வந்து ஒரு மூணு தையல், இந்த தையலோடு சேர்த்து ஒரு ரெண்டு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்றதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தையல் வந்து போட்டு கொடுத்துடலாம். இப்போ பார்க்கறது எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் பீஸ் எடுத்துக்கிறோங்க. ரொம்ப பெருசாக எடுத்தீங்கன்னா உள்ளே வந்து பிசுறு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் எடுத்துக்கிறோங்க. இப்போ முக்கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு எடுத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அடிச்சுட்டு நீங்கள் ஒரு அரை இன்ச்சு உள்ளே மடக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பீஸ் எடுத்துக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்ம எவ்வளோ கணக்கு பண்ணி எடுத்தோமோ இப்போ மூன்றரை வச்சோம்னா அந்த பக்கம் இந்த பக்கம் தச்சுட்டு மூணு இன்ச்சு தான் வச்சோம். அந்த ஷோல்டர் வந்து அங்கிட்டு கால் இன்ச்சு இங்கிட்டு கால் இன்ச்சு போக நமக்கு ரெண்டரை இன்ச்சு வந்து ஷோல்டர் கிடச்சிருக்கு. இப்போ அதே மாதிரி வி அடிக்கிறதையும் பார்த்துக்கிறோங்க நீங்கள். இப்போ கரெக்டாக அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அடிச்சுக்கிறோங்க. இப்போ கொக்கி வந்து அந்த வளையத்துக்கு நேரம் வந்து கரெக்டாக அந்த வீக்கு நேரம் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கொக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அடிக்கிறத விட. அதே மாதிரி கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு வி அடிங்க. இந்த இடத்துல வந்து கொக்கி மாட்டுற மாதிரி இருக்கணும் இழுத்து மாட்டுறதுக்கு. அதே மாதிரி பட்டியில் ஒன்று இந்த மாதிரி டாட் பாயிண்டில் ஒன்று நீங்கள் வி அடிச்சிங்கன்னா ப்ளவுஸ் இழுத்து போடும்போது வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அதை கரெக்டாக அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க தைக்கும்போது. இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் உங்களுக்கு கழுத்து பீஸ் அடித்தோன்னே எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நீட்டாக தைச்சாச்சு, எவ்வளோ சீக்கிரம் தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம்.
இப்போ உங்களுக்கு பா எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து பாக்கழுத்து தைக்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோம் சாதா ப்ளவுஸில். அடுத்தது சாதாவில் வந்து வி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஸ்டார் கழுத்து மாதிரி ரவுண்டு ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் திரும்ப சா சாதாவில் வந்து ஒரு ரவுண்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இப்போ நான் போடுற வீடியோவெல்லாம் பாருங்கள். இது கட்டிங் வீடியோ தனியாக, இப்போ ஸ்டிச்சிங் தனியாக போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து போடுற வீடியோவெல்லாம் பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.